எல்லாமே சில்க் காட்டனு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்து சார் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. ஓ, aari work, heavy work.
Full heavy work, back full grand zardozi ஒர்க்கில் இது பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது sir.
ஸ்லீவ்ல வந்து Double border வச்சுட்டு full water filling zardozi sequin stone எல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் வி கட்டில்.
ஓகே,
அடுத்து இது பாருங்க, பல்லக் design,
பல்லக் design. Okay Okay.
back full work. இது ஃபுல் கையில் ராஜா ராணி வச்சிருக்கு.
ஓ, ராஜா ராணி இது சார். இது பாருங்க, ராஜா, இது ராணி.
ம் இது
ஓகே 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 ஓகே, செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
இது.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpet டையில் இருக்கக்கூடிய மின்ட் ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, அங்கே Vardaan Complex நம்பர் நூற்றி நாற்பத்தாறில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய Perfect Bridal Boutique தான் வந்திருக்கிறோம். ஷாப் நம்பர் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலுங்க. இவங்கள்ட்ட எக்ஸ்க்ளூசிவ் பார்த்தீங்கன்னா hand work blouse, aari work blouse, இந்த மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் wholesale ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மெட்டீரியல் கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரான வந்து கலெக்ஷன்லாம் வச்சுருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா நம்ம பர்ஃபெக்ட் பிரைடல் பெ பெட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், சில்க் காட்டன் வந்து பெட்டிக்கோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் உள்ளது. இது எல்லாமே சில்க் காட்டனு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே ஆரி ஒர்க்கு போட்டது, ஃப்ளவர் வச்சது, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து மீட்ரு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மீட்ரு இருக்கும். மல்டிபுள் கலர்ஸ் இருக்குது, மல்டிபுள் டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே இந்த மாதிரி பெட்டிக்கோட்லாம் வந்து நம்ம பர்ஃபெக்ட் பிரைடல் பெட்டிக்குல தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்து சார் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க, சும்மா இல்லை. ஒரு எப்படியும் வந்து இவங்கள்ட்ட ஒரு ஐம்பது அறுபது வெரைட்டி இருக்கும். கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்க மக்களே. மக்களே, அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து சில்க் காட்டன் தான். கிராண்ட் லுக்கில் இருக்குது. இது எல்லாமே வந்து பாருங்க, ஆரி ஒர்க்கு ரொம்ப சூப்பரான ஒர்க் பண்ணுது. இதோடைய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸு, ஆயிரம் ரூபாங்க. ஏன்னா தீபாவளிக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்திருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. ஏன்னா எதுக்காக அப்படின்னா இது நல்லா கிராண்டு ரிச் லுக்கில் இருக்குது. பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்டோன் வச்சு இப்படி எல்லா ஒர்க்குமே வச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸ் பல்வேறு விதமான கலர்ஸ்லாம் இருக்குது இவங்கள்ட்ட. பாருங்க மக்களே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். மக்களே, அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா மதிப்புள்ள ப்ளவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாகவே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலு, அதுக்கப்புறம் ஹே ஹேங்கிங் ஒர்க்கு, இது எல்லாமே இருக்குது. ம சின்ன சின்ன மைன்யூட் ஒர்க்கெல்லாம் பயங்கர சூப்பராக இருக்குது பாருங்கள். மணிலாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. ஏன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க ஆயிரத்தி ஐநூறுரூபாங்கிறது. இங்கே பாருங்கள், கிறிஸ்டல் ஒர்க்கெலாம் பயங்கரமாக இருக்குது. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து பல்வேறு டிசைன்ஸ் இருக்குது. அதேமாரி கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஓ பாருங்க, துணிலாம் ரிச் லுக்கில் இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் தான் நம்ம பர்ஃபெக்ட் பிரைடல் பெட்டிக்கில் இருக்குது. உங்கள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எடுத்து பண்ணலாம். உண்மையாகவே நல்லா பண்ணி தருவாங்க. அங்கே பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஓ செம்ம டிசைனுங்க. கலர்ஸ்லாம் பாருங்கள், செம்ம சூப்பர் சூப்பர் லுக்கில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஓ பாருங்கள், ஹார்ட் வச்சு பயங்கர சூப்பராக இருக்குது. ப்ளூ சார் செம்ம சூப்பராக இருக்குது சார். பாருங்கள் மக்களே, இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தராங்கன்னா நம்பவே முடியலைங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்னு Perfect Bridal Boutique இருக்குது. உங்கள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இந்த ஷாப்பை கண்டிப்பாக தேர்ந்தெடுங்க. தீபாவளிக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பு அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதை விட வந்து சூப்பரான கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது வந்து ஃபுல் ஹேண்டில் ஒரு ஒர்க்கு, கையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு வரும். இங்கே பாருங்கள், நெட்டு நெட்டு உள்ளது இருக்குது பாருங்கள் சார். அதை கொஞ்சம் காட்டுங்க. ஓ பாருங்கள், செம்ம சூப்பர் ரிச் லுக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து வந்து டூ தௌசண்ட்ங்க. ஆமாங்க, செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. ஏன்னா கலர்ஸு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏற்ற கலர்ஸு. அதே மாதிரி அந்த ஆரி ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மணியை வச்சு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. டிசைன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. இங்கே பாருங்க, நெட்டு வச்சு பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் தான். ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நெட்டு வச்ச ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு வச்சு மணி வச்சு சூப்பர் சூப்பராக வந்து ஃபினிஷிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. செம்ம ரிச் லுக்கில் இருக்குது. அதேமாதிரி உங்கள்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதேமாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாரு, டைமண்ட் ஷேப்பில் கிறிஸ்டல் வச்சு, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி வச்சுலாம் வந்து பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷனு, மாடல்ஸு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது மக்களே. உண்மையாகவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும், உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும், சிங்கிள் பீஸாக இருந்தால் கூட நீங்கள் இங்கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தருவாங்க. ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு சொல்கிறோம். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிறது கஸ்டமைஸ் ப்ளவுஸு. அதாவது கஸ்டமர் வந்து நீங்கள் வந்து துணி கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டு ஆரி ஒர்க் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்து நீங்கள் கேட்குற டிசைனுக்கு பண்ணி தருவாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி தானே சார்? பாருங்க, இது எல்லாமே வந்து கஸ்டமர் வந்து கேட்ட டிசைனுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கங்க. அந்த ரெடிமேட் இதை விட இங்கே பாருங்க, ஃப்ளோர் வச்சதெல்லாம் வந்து செம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ரிச் லுக்கில் எது அந்த ஜரிகை போட்டது, அந்த மணி வச்சு இப்படி எல்லா டிசைன்லையுமே வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே கஸ்டமைஸ். ஓ, தோசி ஒர்க்கெலாம் இது பண்ணி, ஓ பிரெஞ்ச் நெட்ஒர்க்கு, இப்படி எல்லா டிசைன்ஸ்லையுமே நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்க. அப்படி தானே சார்? பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கஸ்டமைஸ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படி தானே சார்? துணிக்கு ஏற்ற மாதிரி டிசைனுக்கு மேலே அவங்க விலை சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒர்க்கை பொறுத்து தான் வந்து ப்ரைஸு. பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு, ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு, தீபாவளிக்கு இந்த மாதிரி கூட, பொங்கல் இந்த மாதிரி விசேஷத்துக்கு கூட நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர் ரிச் லுக்கில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், பயங்கரமான ஒர்க்கு. சூப்பர் மக்களே. நம்ம பர்ஃபெக்ட் பிரைடல் பர்ஃபெக்ட் பெட்டிக் செம்ம சூப்பர் கலெக்ஷன் வச்சுருக்கிறாங்க சார்.
அடுத்த கலெக்ஷன் வந்து ஃபுல் ஹெவி ஒர்க் டிசைன்ஸ் காமிக்க போகிற கிராண்ட்.
ஓகே.
இது பாருங்க, பேக் பாருங்க நீங்கள். டெம்பிள் நெக்கில் ஃபுல் ஒர்க் ஜர்தோசி ஒர்க்கில் பண்ணியிருக்கேன்.
ஓ ஓகே.
இது வந்து ஹேண்டு.
ஹேண்ட் ஓகே. செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது பாருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன் இது பாருங்க, full heavy work, back full grand zardozi ஒர்க்கில்.
ஓ, aari work, heavy work. ஓ ஓ ஓ ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது பாருங்க, ஸ்லீவ்ல வந்து டபுள் பார்டர் வச்சுட்டு full water filling zardozi sequin stone எல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் வி கட்டில்.
ஓகே.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது பாருங்க, பல்லக் மாடல், பேக் ஃபுல் ஒர்க்.
ஆ, பல்லாக் மாடல். ஓகே.
இது ஹேண்ட் வரும் கையில்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது எல்லாம் டென் தௌசண்ட் கிட்ட வரும்.
Ten thousand. Okay okay.
ம் ஆ இது எல்லாம் கஸ்டமர்ஸ் நீங்கள் கஸ்டமர் ஃபேப்ரிக் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம் இதில்.
ஆனால் நீங்களே பண்ணுறீங்கல்ல சார் கஸ்டமைஸ் ஒர்க்கு? ஓ, நீங்கள் ஃபேப்ரிக் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க.
அடுத்து இது பாருங்க, பல்லக் டிசைன்,
பல்லக் design. Okay Okay.
back full work. இது ஃபுல் கையில் ராஜா ராணி வச்சிருக்கு.
ஓ, ராஜா ராணி இது சார். இது பாருங்க, ராஜா, இது ராணி.
ம் இது
ஓகே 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 ஓகே. செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கங்க.
இது பாருங்க,
ஓ, இது சார்?
இது போட் நெக்கில் வரும், பேக் ஓப்பன்.
ஓகே ஓகே ஓ, பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்க, ஹேண்ட் வரும் ஜர்தோசி ஒர்க்கில். நெக்ஸ்ட் வந்து இது பாருங்க, இந்த மாதிரி போட் நெக்கில் கிறிஸ்டல் வச்சுட்டு பேக் ஃபுல் ஒர்க் வரும்.
ஓ, கிறிஸ்டல் வச்சு சார். ஓகே.
அப்புறம் ஹேண்ட் வந்து பார்க்குறீங்கன்னா ஃபுல் ஒர்க் நெட்டு ஆர்கென்ஜாவில் பண்ணியிருக்கு. இது இது ஃபுல் நெட்டடில் பண்ணியிருக்கு, ஆர்கென்ஜா கிளாத்தில் நம்ம ஒர்க்கு.
ஓ, இது சார். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது பாருங்க நெக்ஸ்ட்டு.
சார் எத்தனை நாளில் சார் நீங்கள் டிசைன் கொடுப்பீங்க?
இதெல்லாம் ten to fifteen days time ஆகும்.
ஓ, ten to fifteen days. Okay
ம் இது பாருங்க, பேக் ஃபுல் ஒர்க் பீகாக் மாடலில்.
sir, செம்ம சூப்பராக. இது என்ன சார்?
இது பல்லக் டிசைன் டென் கிட்ட வரும்.
ஓ, டிசைன் ஓவியம் வச்சுலாம் பண்ணி தரீங்க. Okay okay sir.
ஆமாம், இதெல்லாம் peacock, water filling, kundan, French knot work, இதில் எல்லாம் மெட்டீரியல் மிக்சிங்கில் வரும்.
Okay okay. பாருங்க மக்களே, நீங்கள் ஓ பாருங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி சார் வந்து பண்ணி தராங்க.
இது பாருங்க, இது கைக்கு வரும். நெக்ஸ்ட் இது பாருங்க, peacock model.
Peacock model. Okay.
இது பீகாக் design, full peacock work, back full work வரும்.
இங்கே பாருங்க, மயில் வச்சது. okay okay.
இது வந்து வெல்வெட்டில் பண்ணிருக்கு. நம்ம சில்க் காட்டன் வேணும், சில்க் காட்டனில் கூட பண்ணிக்கலாம்.
ஓ, ரெண்டுலையுமே பண்ணலாம். Okay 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 okay.
ஆமாம், எப்படி வேணும் பண்ணிக்கலாம் கஸ்டமைஸில்.
Super sir, super.
இது பாருங்க, நெக்ஸ்ட் டைமண்ட் ஷேப்பில் பேக் ஓப்பனில் பேக் ஓப்பன்.
ஓகே.
எங்கே பேக் ஓப்பன் வேண்டாம்னா நெட் வேணும், நெட் கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் சார், சூப்பர்.
இது பாருங்க, இது ஹேண்ட் ஃபுல் ஒர்க் வரும்.
ஓ ஹேண்ட் ஃபுல் ஒர்க். ஓகே. பாருங்க மக்களே, நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடியே கொடுக்கணும்.
ஆ ten to fifteen days time கொடுத்தா இது சேம் ஒர்க் ஃபினிஷிங் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ஒர்க் நீட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே சார்.
இது பாருங்க, இது பேக் ஃபுல்லாக பல்லக் டிசைன் லக்ஷ்மி டோலில் வச்சுட்டு ஒர்க் செட் பண்ணியிருக்கு.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்க, கையில் கூட கொஞ்சம் நெட் வச்சுட்டு ஒர்க் ஜர்தோசி ஒர்க் இதில் மிக்சிங் பண்ணியிருக்கு.
பாருங்க எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கங்க.
ஃபுல் ஹெவி ஒர்க் இருக்கும், நீட்டாக இருக்கும்.
உண்மையாகவுமே ஃபுல்லாகவே ஜர்தோசி ஒர்க்கு தாங்க.
Full work heavy back full பல்லக்.
ஓ
இது ஹேண்டு.
ஹேண்டில் சார். ஓ பாருங்க மக்களே, செம்ம. இது பார்த்தீங்கன்னா நெட்டட் மாடலு ஜர்தோசி டிசைனில் இருக்குது. பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இது எல்லாமே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், கிரைஸ்டல்லாம் போட்டு இருக்குது. தேங்க்யூங்க. என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த ஷாப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நீங்கள் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.